Uh, Arian, Arian, please. Arian, excuse me. You're holding in the wrong way. Uh, Arian.

அரடாவ்சர் போட்ட சின்ன பசங்க சும்மா ஹைட் ஹைட்ா டவர் சும்மா फ्लावरல பூத்து கொளுங்குதுல சார் இத பார்த்தா சும்மா அழகான சிட்டி னேன தமிழ்நாடு நான் இங்கிலீஷ் கன்னட가 எல்லாமே தான் சார் தமிழ்நாட்டுல சென்னையா சாமால சார் நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க சார் மம்மி தமிழ் फादर கன்னடா ய வைஃப்ோ டங்லீஷ் பிறந்தது தமிழ்நாடு வளர்ந்தது பெங்களூரு வாழறது ஃபாரின்ல சூப்பர் கலக்கிறீ என்ன சூப்பரா என்னவோ என் லைஃபுக்கு ஐடென்டிட்டியே இல்ல லேங்குவேஜ் என்னவோ ஃப்ரூட் மிக்ஸ் லைஃப் எல்லாம் வெக்ஸ் சார் ஏன் இவ்வளவு வெக்ஸ் ஆகற எல்லா மனுஷனுக்கும் ஒரு ஐடென்டிட்டி இருக்கும் சார் சூப்பரா சொன்னீங்க சார் இதான் சார் நம்ம காரு ஓ போலாம் போலாம் தலைவா இதுதான் நம்ம பாஸோட அகாடமி வாங்க சார் ஹலோ வெல்கம் எங்க நம்ம பாஸ் நன்றி அகாடமில இருக்க இவ்ளோ குண்டா இருந்தா எப்படி அதெல்லாம் அப்படிதான் இதெல்லாம் நீங்க நோண்டிட்டு இருக்காதீங்க நோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க இல்ல அப்படி பண்ணவே இல்ல ஆட வாங்க சார் ஓகே சரி சரி வாங்க

இன்னைக்கு உங்களு மாதிரியே ஒருத்தர் கார் ஓட்டிட்டு என்ன கூட்டிட்டு வந்தாரு. நீங்க ரெண்டு பேரும் ட்வின்ஸா என்ன? அஞ்சாசலா இருக்கீங்க ஆக்சுவலி நான் சொல்றேன் நான் சொல்றேன். ஆபீஸ்ல ஆபீஸ் பாய். பாஸ்க்கு நான் தான் டிரைவர். கெஸ்ட் ஹவுஸ்ல நான் தான் குக்க். ஹவுஸ்ல நான் தான் கிளீனர். சோ மை நேம் இஸ் ஆலினா ஆலினா அலகா ராஜா. ஆ எனஃப். ஆர்யன் அந்த ஹவுஸ்க்கு கூட்டிட்டு போ. இவரை நல்லா பாத்துக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு. உன் லைஃப் ஹிஸ்டரி எல்லாத்தையும் இன்னொரு நாள் சொல்லிக்கோ. ஓகே. ஆர்யன். டுடே யூ டேக் ரெஸ்ட். தேங்க் யூ.

நீங்க ஃப்ரெஷ் ஆயிட்டே உடனே வாங்க தேங்க் யூ பிரதர் அட விடு தலவா நமக்குள்ள வந்தேண்டா மில்க் மேன் கொஞ்சம் பால்ல ஊத்தி ஜூஸ் போடுறேன் குட் மார்னிங் ஆல் இன் ஆல் ஓ காலை வணக்கம் தலைவரே சாமில் ரெடி என்ன ரெடி பண்ணிருக்க பிரெட் ஆம்லெட் கான்ஃப்ளேஸ் மில்க் சைடிஸ்க்கு ஊட்டி ஆப்பிள் ஓடுறது நடக்கிறது தவளது அதெல்லாம் என்னது ஆடு மாடு கோழி அப்புறம் பன்னி அதெல்லாம் நீ எனக்கு அதெல்லாம் பிடிக்காதுன்னு தெரியும் அதெல்லாம் எனக்கு தெரியும் தலைவரே தெரியும் அதனாலதான் நம்ம ஊர் சாப்பாடு இட்லி வட சட்னி கூடவே சாம்பார் வச்சிருக்கேன்ல பியூட்டிஃபுல் இதுல ஒரு விஷயம் இருக்கு ஃபாரின் கண்ட்ரில இந்தியன் ஃபுட்டை பார்த்தா நம்ம ஊர் ஞாபகம் வரும் என்னமோ தலைவரே வாடைய பார்த்தா என் பொண்டாட்டி ஞாபகம் தான் வருது அப்படி ஒய்ஃப் இந்தியாவில் இருக்காங்களா இல்லை தலை இங்கே இருக்கா பிரசிடண்ட் ஆஃபீஸில்

சமர் என்ன தல நான் சொன்னது தப்பா போயிடுச்சு போல யோ நான் சொல்ல வந்தது அதுக்கு நான் பிளான் கொடுத்து உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறேன்னு அப்பா முருக தண்டபணி தல தல தலைவா எந்த உலகத்துல இருக்கீங்க நீங்க இருக்கீன்னு உங்களுக்கு தெரியுதா கை கொடுங்க என்ன கைரேக தலைவா நான் உங்களை தொட்டதுமே அங்க பாருங்க அந்த பொண்ணு எப்படி ஓடுறா பாருங்க அது உங்களுக்கு கைராசி தலைவா சீக்கிரம் வாங்க டைம் ஆகுதுல்ல நான் டைட் செக் கொடுக்கணும் வீட்டுல நாட்டு கொத்து புரட்டம் பண்ணிருக்கேன் உங்களுக்கு ஒரு வேலையே இல்லையா இந்த பக்கம் வா எனக்கு நிறைய வேலை இருக்கு என்ன வேலை செஞ்சு கிடைக்க போறா எக்ஸ்கியூஸ் மீ இங்க வாங்க தல காஃபி வேண்டாம் டிவில நியூஸ் வைக்கவா சரி அதை விடுங்க போட்டு ஒரு கரும்பு ஜூஸ் தரவா சரி வேண்டாம் விடுங்க ஏன் என்னாச்சு ஒரு மாதிரியா இருக்கீங்க ஒண்ணும் இல்ல இன்னைக்கு சைக்கிள்ல வரும்போது எவனோ ஒருத்தன் என் பேக் எடுத்துட்டு போயிட்டான் எனக்கு இங்கே ஃப்ரெண்ட்ஸும் இல்ல எனிமீஸும் இல்ல நான் இங்கே ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன் ஏன் இப்படி நடந்ததுன்னு ஒண்ணுமே புரியல ஐயோ இந்த ஊர்ல இதெல்லாம் சும்மா சப்பா மேட்ரு தனியா மாட்டினா போதும் நாமளே சாப்பிட்டு யாப்பா விட்டுருவானுவோம் திருட்டு பசங்க காசுக்காக ஆலைய போட்டு தள்ளுவாங்க உங்களுக்கு எவ்வளவு பரவாயில்ல என்ன அட்டாக் பண்ணி ஜட்டியில உருவிட்டு போயிட்டாங்க தான் நீ அதை போட்டுக்காம சேருக்கு போட்டு விட்டியா என்கிட்ட நக்கல் அதெல்லாம் விடு உனக்கு உன் வைஃப கூட்டிட்டு வந்து குடும்பம் நடத்தணும் ஐடியாவே இல்லையா ஐடியால இருக்கு சக்சஸ் ஆக மாட்டேங்குதே அது இருக்கட்டும் ஆளுநாள் உன்னோட வைஃபுக்கும் உனக்கும் ஃபர்ஸ்ட் நைட்ல ஏதோ ப்ராப்ளம் ஆச்சு இல்லையே என்னது ஃபர்ஸ்ட் நைட் ஃபர்ஸ்ட் டைம் என் பொண்டாண்டிய பாசத்தோட ஒரே ஒரு கேள்வி கேட்கட்டுமா தான் கேட்டேன் அவளும் செல்லமா கேளுங்கன்னு சொன்னான் புருஷம் பொண்டாடி நடுவுல ஒளிவு மறைவு மூடி வைக்கிறது மறைச்சு வைக்கிறது பிளாஷ் கட்டு பிரண்ட் கட்டு எதுவுமே இருக்க கூடாது செல்லம் அப்படியே ஒருவேளை இருந்தாலும் ஒன் டு ஒன்னு நம்ம ரெண்டு உட்காந்து பேசி தீர்த்துக்கணும் புரிஞ்சுதான் என் செல்லக்குட்டி இப்போ நான் உங்ககிட்ட ஒரு டைரக்டா ஒரு கொஸ்டின் கேட்பேன் அப்படியே நீ எல்லாத்தையும் மறைக்காம என்கிட்ட சொல்லணும் இதுக்கு முன்னாடி உனக்கு அனுபவம் யாருக்குடியாவது அனுபவம் தான் கேக்குறேன் ஃபர்ஸ்ட் நைட்ல வைஃப் கிட்ட கேக்குற கேள்வி அது ஏதோ கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்னு கேட்டேன் அதுக்கு போய் அந்த அடி அடிக்கிறா அப்பன் மேனே ஒரேகிதே என்ன சை ஆ பரேகிதே என்ன தல காலையில எக்ஸசைஸா இல்ல குச்சிப்புடி டான்ஸ் பிராக்டிஸ் பண்றீங்களா இல்லடா சுலுக்கு பிடிச்சிருக்கு அதான் ஆடா சும்மா வந்து உட்காருங்க உக்காருங்க சொல்றேன் தல இந்தாங்க ஒரு காஃபி அடிக்க அப்படி என்னதான் வேலை செஞ்சீங்க வலிக்கிற அளவுக்கு அது வண்டி ஓட்டிட்டு வரும்போது நடுவில் ஒரு வண்டி குறுக்க வந்துருச்சு நான் வண்டியை கண்ட்ரோல் பண்றதுக்காக ஸ்டைலா அப்படியே லெப்ட்ல திருப்பினா அதுல கொஞ்சம் கை சுழுக்கு பிடிச்சிருச்சு ஐயா வாங்க ஹாஸ்பிட்டல் போலாம் வாங்க அவ்வளோ எல்லாம் சீன் இல்லை ஒன் ஹவர் ரெஸ்ட் எடுத்தேன்னா சரியா போயிடும் அன்னைக்கு என்னன்னா சைக்கிள்லேருந்து விழுந்தேன்னு சொல்றீங்க

அன்னைக்கு நைட்டே என் பொண்டாட்டிக்காக நான் வைட்டிங்க கரண்ட் வர போயிடுச்சு அப்படியே கதவு திறக்குற சவுண்ட் கேடுச்சா நான் ஓடி போய் ஓடி போய் அப்படியே புடிச்சு அழகா தூக்கி அப்படியே பெட்ல போட்டு என் செல்ல கூட்டிட்டு கொஞ்சம் தெரியும் பாருங்க கரண்ட் வந்துடுச்சு பாத்தா மம்மி செல்ல குட்டி வாட்ஸ் ஹேப்பனிங் ஹியர் அப்படினா

నా వొన్నడ హస్బండ్ ఆలినాల్ అళగ రాజా మై గాడ్ హే ఏంటి ఆంగ్రి కట్టి బస్ టైక్ రెడీ నేను రెడీ ఏ మై డార్లింగ్ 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 కట లొడచి கட்டல் பிரோக்கன் அப்பா கட்டல் உடஞ்சே தீரணும் ஃபர்ஸ்ட் நைட் நடந்தே தீரணும் நமக்கு குழந்தை பிறந்தே தீரணும் திருப்பதி குட்டி போய் மொட்டை அடிச்சு தீரணும் டார்லிங் நீங்க ரொம்ப ஃபன்னி என்ன யார் நானே அவ்வளவு தான் காட்ட முடியும் அதுக்கு மேல காட்ட முடியாது மத்த கம்பெனிகள் காட்டலாம் ஆனா எங்க கம்பெனி காட்டாது